தன்னை நம்பி வந்த 41 பேர், 10-11 குழந்தைகள் இறந்து போயிடுறாங்க. அது வந்து எனக்கு வலியாக இருக்குது அப்படின்றாரு. அது உனக்கு வலியாக இருக்குன்றது எல்லாமே தெரியுமே எல்லாருக்குமே. ஆனால் அவங்களுக்கான ஒரு வீர வணக்கத்தையோ இல்லை அவங்க குடும்பத்திற்கான அந்த துயரத்தையோ அவர் அந்த பேச்சில் பகிர்ந்து கொள்ளவே இல்லை. அதில் முழுக்க முழுக்க திமுகவை வம்புக்கு இழுக்கிற மாதிரி, நான் இங்கே தான் உட்காந்துருக்கிறேன், முடிஞ்சால் வந்து கைது பண்ணு, அதனால் அர்த்தம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், அதில் அர்த்தம் என்னங்க? திரைப்படத்தில் வர்ற அந்த ஹீரோ வந்து வில்லன்ட்ட பேசுகிற மாதிரி நான் இதே இடத்துல தான் இருப்பேன், முடிஞ்சால் வந்து என்னை தொட்டுப்பாரு அப்படின்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஒரு சொல்லாடல் அப்படின்றது என் பார்வை அவர் பார்த்தா பாவமாக இருக்குது. சினிமாவில் வந்து நம்ம அந்த டான்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் பிரபுதேவன் அவரை வந்து இயக்குவார், பார்த்துருக்கீங்களா? பொறுக்கியா போக்கிரி போக்குன்னு படத்தை இயக்கியிருப்பார், நல்லா டான்ஸ் ஆடுவார். அது திரைப்படத்தில் போக்கிரியாக இருக்கலாம், ஆனால் அரசியல் இப்படி போக்கிரி பயல ஆகிட்டியே தம்பி, உண்மையில ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க.